அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 27/1/2019க்குரிய நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய PDF link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்கிறாங்க. பிரணாப் முகர்ஜி, நானாஜி தேஷ்முக், பூபன் ஹசாரிகா இந்த 3 பேருக்கும் பாரத ரத்னா விருது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். 2019 குடியரசு தின விழாவின், அதாவது 70வது குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோசா அப்படிங்கிறவங்க. தில்லியில் நடைபெறும் குடியரசு தின விழா அணிவகுப்பில் இசைப்பதற்காக சங்நாதம் அப்படிங்கிற ஒரு பெயரில் புதிய கீதம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த புதிய கீதத்தை வந்து உருவாக்கியவர் யார் அப்படின்னா மகாராஷ்டிரா இசைக்கலைஞர் தனுஜா நாப்டே அப்படிங்கிற வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. சென்னை ஓப்பன் செஸ் போட்டியில் ஜார்ஜிய கிராண்ட் மாஸ்டர் பன் சுலைவா 11 வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. அமெரிக்க பொருளாதாரம் மற்றும் நுகர்வோர் கொள்கைக்கான துணைக்குழுவின் தலைவராக ராஜா கிருஷ்ணமூர்த்தி, அதாவது இவர் வந்து இந்திய அமெரிக்கர், ஓகேங்களா, இவங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. விவிபாட் இயந்திரம், அதாவது யாருக்கு வாக்களித்தோம் அப்படிங்கிறத 7 வினாடிகளில் காட்டும் வசதி கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு மக்களவைத் தேர்தலில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இந்த விவிபாட் இயந்திரம் வந்து பயன்படுத்தப்பட இருக்கிறதா நம்ம தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கிற சத்யபிரதா சாகு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ் கவிஞர் மற்றும் எழுத்தாளர் ராஜாத்தி சல்மாவுக்கு மகாகவி கன்னையலால் சேதியா விருது வந்து வழங்கப்பட இருக்குது. பத்ம விபூஷன் விருது. ஸோ பத்ம விபூஷன் விருது வந்து ஒரு 4 பேருக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னா தீஜன் பாய், இஸ்மாயில் ஒமர்கல்லா, அனில்குமார் மணிபாய் நாயக், பல்வந்த் மோரிஸ்வர் புரந்தரே. இந்த 4 பேருக்கும் பத்ம விபூஷன் விருது 2019 அறிவிச்சிருக்கிறாங்க. அதின் பந்தியோபாத்யாயா. ஸோ அதின் பந்தியோபாத்யாயா இவர் வந்து ரீசெண்டாக இறந்திருக்கிறாரு. இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்கிறாங்க. 2001 வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழா அணிவகுப்பில் எத்தனை வாகன ஊர்திகள் கலந்து கொண்டன? ஸோ டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழா அணிவகுப்பில் எத்தனை வாகன ஊர்திகள் கலந்து கொண்டன? ஸோ எத்தனை வாகன ஊர்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 வாகன ஊர்திகள் வந்து கலந்துக்கிட்டது. கிட்டத்தட்ட 16 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், ஓகேங்களா, 16 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் ப்ளஸ் 6 மத்திய அமைச்சகங்கள், டோட்டலாக 22 வாகன ஊர்திகள் வந்து கலந்துக்கிட்டு இருக்குது. இந்த வாகன ஊர்திகள் வந்து எதை பிரதிபலிச்சிச்சு அப்படின்னா காந்தியடிகளோட வாழ்க்கை முறையை பிரதிபலிச்சது தான் இந்த வாகன ஊர்திகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குடியரசு தின விழா அணிவகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசோக சக்ரா விருது வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நசீர் அகமது வாணிக்கு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதாவது ராம்நாத் கோவிந்த், குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வந்து அவங்களோட மனைவி நசீர் அகமது வாணியோட மனைவிக்கு இந்த விருதை வந்து கொடுத்துருக்காங்க, அசோக சக்ரா விருதை வந்து. இந்த நசீர் அகமது வாணி வந்து முதல்ல ஒரு தீவிரவாதியாக இருந்து ரெண்டாவது இராணுவத்தில் சேர்ந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு போரில் வந்து அதாவது தீவிரவாதிகள் தாக்குதலில் வந்து இவர் வந்து இறந்துட்டார். ஸோ இவருக்கு வந்து வீர தீர செயல்களுக்கான உயர்ந்த விருதான அசோக சக்ரா விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் நடைபெற்ற குடியரசு தின விழா அணிவகுப்பில் முதலிடம் பிடித்த துறை எது? ஸோ தமிழ்நாட்டில் நடைபெற்ற குடியரசு தின விழா அணிவகுப்பில் முதலிடம் பிடித்த துறை எது? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை. அதாவது தமிழ்நாட்டில் குடியரசு தின விழா வந்து கொண்டாடப்படுது. ஸோ அதில் வந்து வாகன அணிவகுப்பு, அதாவது இந்த டெல்லியில் நடந்த மாதிரியே நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும். இந்த அணிவகுப்பில் வந்து முதலிடம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து முதலிடம் எந்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை வந்து முதலிடம் வந்து பெற்றிருக்கிறாங்க. இரண்டாவது இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை வந்து இரண்டாவது இடம் வந்து பெற்றிருக்கிறாங்க. மூன்றாவது இடம் வந்து சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை வந்து மூன்றாவது இடம் பெற்றுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வழங்கப்படும் காந்தியடிகள் காவலர் பதக்கத்துடன் எவ்வளவு பரிசுத்தொகை வழங்கப்படும்? ஸோ தமிழ்நாட்டில் வழங்கப்படும் காந்தியடிகள் காவலர் பதக்கத்துடன் எவ்வளவு பரிசுத்தொகை வழங்கப்படும்? ஸோ இந்த கொஸ்டின் வந்து ஆல்ரெடி நம்ம TNPSCயில் கரண்ட் அஃபேரில் கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? 40,000 ரூபாய் வந்து இந்த காந்தியடிகள் காவலர் பதக்கத்தோட இந்த 40,000 ரூபாய் காசோலை வந்து முதல்வர் வந்து வழங்குவாங்க. இந்த வருடம் வந்து ஒரு 5 பேருக்கு வந்து இந்த காந்தியடிகள் காவலர் பதக்கம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழகத்தில் அண்ணா பதக்கத்துடன் பரிசு தொகையாக எவ்வளவு வழங்கப்படும்? ஸோ தமிழகத்தில் அண்ணா பதக்கத்துடன் பரிசு தொகையாக எவ்வளவு வழங்கப்படும்? ஸோ தமிழ்நாட்டில் இந்த வீர தீர செயலுக்கான ஒரு பதக்கம் தான் இந்த அண்ணா பதக்கம் அப்படிங்கிறது. இந்த பதக்கம் வந்து ஒரு 3 பேருக்கு வந்து இந்த வருடம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பரிசு தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய். ஸோ 1 லட்சம் ரூபாய் வந்து பரிசு தொகையாக கொடுப்பாங்க இந்த வீர தீர செயலுக்கான அண்ணா பதக்கத்துக்கு. ஓகேங்களா? தமிழகத்தில் குடியரசு தின விழாவில் வேளாண்மைத்துறை சிறப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ தமிழகத்தில் குடியரசு தின விழாவில் வேளாண்மைத்துறை சிறப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா ஒரு விவசாயி சேவியருக்கு வந்து இந்த வேளாண்மைத்துறை சிறப்பு விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு விவசாயி தான் இந்த சேவியர் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து திருந்திய நெல் சாகுபடி முறையில் அதிகமான மகசூல் வந்து பெற்றுக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த காரணத்துக்காக அதாவது இவங்க வந்து உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க, அதாவது இந்த திருந்திய நெல் சாகுபடி முறையை பயன்படுத்தி. ஓகேங்களா? அதுக்காக இந்த வேளாண்மைத்துறை சிறப்பு விருது வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த சேவியருக்கு. எந்த மாநிலம் நகர்ப்புறங்களில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய இளைஞர்கள் முன்னேற்றத்திற்காக 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்க உள்ளது? ஸோ எந்த மாநிலம் நகர்ப்புறங்களில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய இளைஞர்கள் முன்னேற்றத்திற்காக 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்க உள்ளது? ஸோ எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஸோ மத்திய பிரதேசத்தில் நகர்ப்புறங்களில் இருக்கிற பொருளாதாரத்தில் பின்தங்கிய இளைஞர்களுக்காக ஒரு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து தொடங்க இருக்கிறதா அந்த மாநில முதல்வர் கமல்நாத் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆஸ்திரேலிய ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? ஸோ ஆஸ்திரேலிய ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றவர் யார்? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Naomi Osaka. So Naomi Osaka தான் இந்த ஆஸ்திரேலிய ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்றிருக்கிறாங்க. இவங்க வந்து ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. எந்த மாநில ஆளுநர் பகாரி சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்க ஒப்புதல் அளித்தார்? ஸோ எந்த மாநில ஆளுநர் பகாரி சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்க ஒப்புதல் அளித்தார்? ஸோ எந்த மாநில ஆளுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் மாநில ஆளுநர். ஸோ ஜம்மு காஷ்மீர் மாநில ஆளுநர் சத்யபால் மாலிக் தான் இந்த பகாரி அப்படிங்கிற ஒரு சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்குறதுக்காக ஒரு ஒப்புதல் வந்து அளிச்சிருக்கிறாரு. இந்த பகாரி அப்படிங்கிற சமூகம் வந்து ஜம்மு காஷ்மீரை பழங்குடியின சமூகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இது வந்து பகாடி பர்பாதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பகாரி அப்படிங்கிற சமூகத்தை வந்து பகாடி பர்பாதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யூபி திவாஸ் எந்த நாளில் கொண்டாடப்பட்டது? ஸோ யூபி திவாஸ் எந்த நாளில் கொண்டாடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24. ஸோ ஜனவரி 24 இந்த யூபி திவாஸ் அப்படிங்கிற ஒரு தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 24 1950 தான் உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை ஞாபகப்படுத்தி தான் இந்த யூபி திவாஸ் அப்படிங்கிறத வந்து கொண்டாடுறாங்க. இதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு அப்படின்னா பிரஹம் ரசி டெஸ் மத்திய டெஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த யூபியை வந்து அழைச்சிக்கிறாங்க. பிரஹம் ரசி டெஸ் மத்திய டெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1902 வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுனைடெட் ப்ரொவின்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்கிறாங்க. ஸோ 1902 யுனைடெட் ப்ரொவின்சஸ் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஜனவரி 24 1950 தான் உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வந்திருக்குது. ஸோ அந்த தினத்தை நினைவு கூர்ற வகையில் இந்த யூபி திவாஸ் வந்து கொண்டாடுறாங்க. ரோஹித் மௌடல் எந்த நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்? ஸோ ரோஹித் மௌடல் எந்த நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்? ஸோ எந்த நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் அப்படின்னா நேபாளம். இவர் வந்து ஒரு சாதனை வந்து படைச்சிருக்கிறாரு. ஒரு இளம் வயதில் அரை சதம் அடித்த வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனை வந்து படைச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னால் அந்த சாதனை வந்து யார் படைச்சிருந்தாங்க அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர், நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த சச்சின் டெண்டுல்கர் தான் படைச்சிருந்தாரு. அவர் வந்து 16 வயது 213 நாட்களில் வந்து இந்த சாதனை வந்து படைச்சிருந்தார். அதாவது அவரோட 16 வயது 213 நாட்கள் வயதில் வந்து இந்த சாதனை வந்து படைச்சிருந்தாரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 வயது 146 நாட்கள். ஸோ 16 ஆண்டுகள் 146 நாட்களில் இந்த சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இவர் தான் இப்போ இளம் வயதில் அரை சதம் அடித்த வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமை வந்து இவருக்கு தான் சாரும் அப்படின்னு சொல்லலாம். ரோஹித் மௌடல் அப்படிங்கிறவங்க. கிருஷ்ணா சோப்தி எந்த ஆண்டு ஞானபீட பூமி விருது பெற்றார்? ஸோ கிருஷ்ணா சோப்தி எந்த ஆண்டு ஞானபீட பூமி விருது பெற்றார்? ஸோ கிருஷ்ணா சோப்தி வந்து எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 வந்து ஞானபீட பூமி விருது வந்து பெற்றிருக்கிறாங்க. இவங்க இப்போ ரீசெண்டாக, அதாவது ஜனவரி 25 வந்து காலமாயிட்டாங்க. இந்த கிருஷ்ணா ஜோப்தி அப்படிங்கிறவங்க ஒரு ஹிந்தி ரைட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஞானபீட பூமி விருது வந்து 2014 வாங்கியிருக்காங்க. இது போக சாகித்ய அகாடமி விருதும் வந்து இவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விகளுக்குரிய பதில்கள் பார்க்கலாம். PSLV C43 rocket மூலம் எத்தனை செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் செலுத்தியது? ஸோ PSLV C43 rocket மூலம் எத்தனை செயற்கைக்கோள்களை இஸ்ரோ விண்ணில் செலுத்தியது அப்படின்னா 31 செயற்கைக்கோள்களை வந்து விண்ணில் செலுத்தியிருக்குது. யூபிஎஸ்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ யூபிஎஸ்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படின்னா அரவிந்த் சக்சேனா. இன்றைய கேள்விகள்: பொதுப்பிரிவில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருக்கும் மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு மசோதா மக்களவையில் எந்த நாளில் நிறைவேற்றப்பட்டது? ஸோ பொதுப்பிரிவில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருக்கும் மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு மசோதா மக்களவையில் எந்த நாளில் நிறைவேற்றப்பட்டது? இரண்டாவது கேள்வி, பிலிப் கோட்லர் பிரசிடென்சியல் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பிலிப் கோட்லர் பிரசிடென்சியல் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.